இது என்னடா வாயால சொல்லிக்கிட்டு இருக்க, போய் சுத்தி காட்டலாம்ல எனக்குன்னா இப்போ பிளானை டோட்டலா மாத்தி எடுத்து.
I appreciate the riding your bikes.
வெள்ளைக்காரங்கிட்ட English பேசுன காயல்னு நாளைக்கு சரித்திரம் ஹம்பியில சொல்லும். இதான் கரும்பு விவசாயம் நிறைய. என்ன இங்க அதான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டேரிங்கை பிடிச்சது. எல்லாம் ஏறி உள்ளே வர்றதும், பைக்கை நடுவில் குறுக்கால போடுறதும். எம்எல்ஏவோட வீடா அது ஆஃபீஸ், அந்த கெஸ்ட் ஹவுஸ் அந்த பக்கம் இருக்குது. துங்கபத்ரா டேம் பக்கெட் லிஸ்ட்ல டிக்கு. அக்காவை பார்த்து வராதீங்க, வண்டியை பார்த்து வாங்க. அழுக்கு ஊருன்னு சொல்லுவாங்கல்லங்க, அதுதாங்க ஒசப்பேட்டை. பேட்டரி பல்ல இழிக்குதுங்க. இப்போ ஹார்னு கூட அடிக்க மாட்டேங்கி. ஃபியூஸ் எரிஞ்சிருக்கு. சார்ஜ் சுத்தமாக ஏறல. எப்படி தான் அந்த பிரச்சனை வந்துச்சுன்னே தெரில.
ஆ பாக்ஸ் பாக்ஸ உதைங்க.
Hey guys, welcome back to our channel Kayal 92 Rider. Kayal 92 Rider. கரும்புலிக்கும் சேர்த்தே பாக்ஸ் போட்டாச்சு பார்த்துடுங்க. ஹம்பியில் இருக்கோம், நம்ம தம்பியான ஹம்பியில் இருக்கோம். ஹம்பி வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு. எப்படி நம்ம ராஜராஜ சோழன் அங்கிட்டு பெரிய ஆளுகளோ, அதே மாதிரி இங்கிட்டு வந்து விஜயநகர பேரரசு ஒரு காலத்தில் பெரிய ஆளுகளாக இருந்திருக்காங்க. நம்ம ராஜராஜ சோழனுக்கு எப்படி கலை நயத்து மேலே ரொம்ப ஈடுபாடோ, அதே மாதிரி அவருக்கு இங்கே உள்ள விஜயநகர பேரரசருக்கும் வந்து கலை தாகம் அதிகமாக இருந்திருக்கு போல இருக்கு. இருக்கிற மக்கள் எல்லாம் வச்சு நிறைய கலைப்பொருட்கள் செஞ்சு வச்சிருக்காங்க. அதாவது கலைப்பொருட்கள்லாம் கோயில் கட்டியிருக்காங்க. அதுவும் கல்லில், ஒரு இது கிடையாது, எக்ஸ்ட்ரா பொருள் கிடையாது. கல்லுல அவ்வளோ அற்புதமாக செஞ்சு வச்சிருக்கிற ஊர் தான் ஹம்பி. இதை என்னடா வாயால் சொல்லிக்கிட்டு இருக்கா, போய் சுற்றி காட்டலாம்ல எனக்குன்னா வாய்ப்பில்லை ராஜா. நாங்கள் நேற்று வந்ததே பெரும் பாடுபட்டு ஈடுபட்டு கஷ்டப்பட்டு வந்திருந்தோம். நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் இன்னைக்கு அந்த பிளானை டோட்டலாக மாற்றி எடுத்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே நாங்கள் கிளம்பி சத்தாரா போக போகிறோம். ஆமாம், இங்கேருந்து சத்தாரா ஒரு 430 கிலோமீட்டருக்கு 8-9 மணி நேரம் ஆகும்னு சொல்லி கூகுள் சொல்லுது. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி கரெக்டாக. நாங்கள் வந்து 7 மணி கிளம்பலான்னு பிளான் பண்ணோம். 1 மணி நேரம் தான் லேட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பாடு இங்கே வந்து காலையில் யாருமே எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க, கடை திறக்க மாட்டேங்கிறாங்க, டீ கடை கிடைக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் அப்படியே வந்து சாப்பிட போகிறோம். எனக்கு சாப்பாடு வேண்டான்ட்டு அண்ணன் வந்து காலையில் எனக்கு பிரியாணி, இன்னும் பிரியாணி விடலை.
இது வேறயா?
ஆமாம், பிரியாணி சாப்பிடணும்னு சொன்னீங்கல்ல இல்லையா? அது இந்த நேரத்துக்கு சொன்னாப்லையா?
ஹைதராபாத் பிரியாணி ஹம்பில வேணும்னு சொல்லியிருக்கேன்.
நம்ம ஹைதராபாத் பிரியாணி, விஜயநகர பிரியாணி அப்படின்னு சொல்லுங்க, அப்பதான் இது ஃபேமஸாக இருக்கும். இப்போ வந்து ஹோட்டல் வர்ஷா நல்லா இருந்துச்சானே ஹோட்டலு? சூப்பராக இருந்துச்சு.
ஆமா,
நல்ல வீதியான பார்க்கிங்கு, கரெக்டாக ஏத்தாப்புல எங்களுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அதனால சேஃப்டியாக வெளியில தான் விட்டோம் வண்டியை, சேஃபாக இருந்துச்சுங்க. ஃபேமிலியாக வந்தாலுமே தங்குறதுக்கு வேற லெவலில் இருக்குங்க. இதில் வந்து நமக்கு ஒரு ரைடர் வந்தார், ஒரு ஃபாரின் ரைடர். நாங்கள்லாம் கியர்ஸ் வண்டி பெட்டி கிட்டிலாம் மாட்டுறதை பார்த்துட்டு ஒரு ஃபாரின் ரைடர் வந்தார். அவரை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், இன்ட்ரடியூட் பண்ணி கொடுக்குறேன். அவர் வந்து 1200 GS வச்சிருக்கிறாருங்க. அதுவும் யூரோப்பாவில் ஃபுல்லாகவே ரைடு பண்ணியிருக்கிறாரு. 1200 GS வச்சுட்டு போன வருஷமே உள்ள வீடியோஸ் எல்லாத்தையும் காட்டினார். எங்கள் வண்டியெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஈகராக வந்து பேசினார் என்கிட்ட வந்து. அவர் ரைடிங் கியர்ஸ்லாம் போட்டதுக்கப்புறம் அப்படியே டாம் குரூஸ் மாதிரியே இருக்காருங்க. அதான் நம்ம இத்தாலி அவர் வர்ற ஸ்டைலை பற்றிலாம் அவர் டாம் குரூஸ் தான் நமக்கு கிட்ட ஒரு இதுவான ஆளு தான். ஆமாம் ஐயா சார், இவன் வேர்ல்டு வைடு வந்து ஒரு கம்யூனிகேஷன் நடந்துருச்சு. Say about anything our riding Indian riders.
Riding in Europe, riding the bikes in Europe. I do a lot of riding in Europe. The Alps.
Okay.
Round the Alps. I enjoy the bikes.
You have a 1200 GS, huh?
I like to ride round Europe on the bikes, GS 1200.
Yeah.
So I like the touring. So I appreciate the riding your bikes round Europe.
Our bike is Chota bikes, small bikes. Your bikes bada bikes.
Big, big, big bike.
<laughs> You manage in bada bikes, na?
Big bike. Yeah.
You ride in all over Europe, huh?
I'm all over Europe, Germany, France, Italy, Spain, Portugal, Alps.
My God.
Beautiful, beautiful, Beautiful part of the world.
Alps மலை. காற்று
Germany, Spain, Europe எல்லாமே ரைட் பண்ணிருக்காங்க.
Yeah. Yeah. Good, good riding. Good riding.
எப்போ இந்தியாவுக்கு வந்து ரைட் பண்ணுவீங்கன்னு கேளுங்க.
When you coming and riding on India?
I don't know. I get scooter when I come here.
Yeah, welcome. Our India is Goa.
We're staying in Goa.
Goa.
Goa, so we got scooter in Goa and ride round there a bit.
Okay.
But I'd like to go to the Alps, the Himalayas.
Okay.
I'd love to go to the Himalayas.
Yeah, you go. You must go to Himalayas.
I'd love to.
Okay.
Yeah.
It's beautiful.
I have looked at a few trips.
Yeah.
I haven't quite done them yet, but yeah, maybe one day.
Yeah.
Maybe one day.
Sure.
Okay.
Your good name, sir.
Yeah, so safe travels. Safe travels.
Safe
All right, mate. See you soon. Ciao, mate.
Yeah.
Thank you.
அதாவது இவரை எதுக்கு கூப்பிட்டேன்னா, அவருக்கு ஈக்குவலாக இவர் தான் இருக்காரு. அவருக்கு பக்கத்தில் நான் எப்படி இருந்தேன் பத்தியில கட்டையா இருக்கேன். நீங்க தான் கரெக்டாக இருக்கீங்க.
அப்படியா?
ஆமா, வெளிநாட்டுல பிறக்க வேண்டிய ஆளு இந்தியாவில் பிறந்துட்டியா?
அப்படியா?
ஆமா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கும் போது.
கேட்கும் போது.
ஆனா பிறந்திருக்கிறது என்னவோ இதுதான்.
இதுதான் வேற, இதான்
ஆமா, அதான் இதுதான் இங்க நமக்கு கடவுள் கொடுத்திருக்காரு.
இதான் நமக்கு சந்தோஷம்.
ஆமா.
ஆமா.
நம்மள கிட்ட வந்து பேசுறாங்களே.
அது ஒரு தேடி வந்து பேசுறாங்க.
தேடி வந்து பேசுறாங்க.
இப்போ ரைடிங் அவர் வந்து இந்தியா முழுக்க, அதாவது யூரோப்பு முழுக்க.
Europe, Spain, Italy.
Complete. யூரோப்புன்றது அதெல்லாம் வரும்ல இல்லையா?
எல்லாமே தான். அது எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றாரு.
ஓகே.
வெறும் யூரோப்புன்னு சொல்லாம ஜெர்மனி, இத்தாலி, ஸ்பெயின்.
சரி, சரி. யூரோப்புனா கம்மியா சொல்லுவாங்க. ஆமா.
அதனால இது எல்லாத்துக்குமே ரைட் பண்ணியிருக்காராம். அது அவரா வந்து பேசுறாரு நம்ம கிட்ட.
அப்போ
பேசி என்கரேஜ் பண்ணி அப்ப அவருக்குள்ள ஒரு சந்தோஷம். அவருக்கு இங்க வந்து எவ்வளவு பார்த்திருப்பாரு, அதெல்லாம் அவருக்கு மகிழ்ச்சி கிடையாது.
ஆமா ஆமா ஆமா
நம்மள பார்த்தது அவருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி.
இந்த குட்டி பைக்ஸ்ல எல்லாமே வச்சுக்கிட்டு நம்ம பைக் அவ்வளவுதான், பைக்கர்ஸ்.
அவரு அதெல்லாம் நினைக்கவே இல்லை. பைக்கர்ஸ்.
குட்டி பைக்கா பெரிய ஆமா.
எவ்வளவு விலைனே கேட்கல பாத்தீங்களா? எவ்வளவு விலை இது, எவ்வளவு போகும், ஒண்ணுமே கிடையாது.
எதுவுமே கேட்கல. ஆமா ஆமா.
Your bikers, அவ்வளவுதான்.
Your bikers. Safe Ride, safe ride.
நானும் biker. Safe ride.
ஆனா அவர்கிட்ட நான் இங்கிலீஷ் பேசி பாத்தீங்களாங்க, என்னை இங்கிலீஷ் தெரியாதுன்னு எவனாவது இனிமே சொன்னீங்கன்னா பாத்துக்கிடுங்க.
ஆமாம், இங்கிலீஷ் அவர்கிட்ட வெள்ளைக்காரங்கிட்ட இங்கிலீஷ் பேசின காயல்னு நாளைக்கு சரித்திரம் ஹம்பியில் சொல்லும். சரியா? டக்குன்னு நம்ம வண்டியில் மாட்டுவோம், உடனே கிளம்புவோம். இங்கேருந்து நேராக சத்தாரா போகணும். கிட்டத்தட்ட 430 கிலோமீட்ரு. என்ன ஆக போகுது, நேற்று அடிப்பட்ட பிட்டி என்ன நடக்க போகுதுன்னு இன்னும் தெரியல. முட்டி வேற வலிக்குது, பிட்டியும் வலிக்குது. கண்டா ஏழுகுலண்டால வாடான்ற மாதிரி தான் இருக்குது. போய் சேர்ந்துடலாம். இல்லை அடிபட்ட இடத்த இப்படி காட்டிக்கலாம், டக்கு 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 டக்கு. வேற என்ன செய்ய? ஓகே, ஹம்பி. எனக்கு என்ன பிளான்னா, ஹம்பியில் ஒரு இடமும் பார்க்கல, உங்களுக்கும் காட்டலைன்ற வருத்தம் இருக்குது. அதனால் என்ன பண்ணுவோன்னா, இன்னொரு நாள் குடும்பத்தோட லீவு கிடைக்கிற போது ஃபேமிலியோட கூட்டு வரணும். கண்டிப்பாக இந்த ஹம்பிக்கு வந்து ஃபேமிலியோட வரணுன்ற ஒரு பிளான் வச்சுட்டேன். ஒன்று பஸ்லேயாவது, இது ட்ரெயின்லேயாவது வந்துடணும். அண்ணையா ரெடி, செந்தில் அண்ணன் ரெடி, நம்ம கடோத்கஜன் ராயல் என்ஃபீல்டு மீட்டியார் 350 ஜாக் ப்ரோவும் ரெடி. கடோத்கஜா கிலாபரா. பேட்ரி மாற்றினோம், ஒரு நேற்றா மாற்றினோம். இப்போ ஓகே, இப்போ பரவாயில்ல. முந்தானத்து மாற்றணுமோ? நேற்று காலையில் ஒன்றும் பிரச்சனை தெரில. ஆனால் பேட்ரி லைட்டு வந்து ஃபியூஸ் எதுவும் பிரச்சனை இருக்கான்னு தெரில. பேட்ரி லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. இப்படி தான் போகுது, நேராக போகுது. ஓகே அண்ணே, நாங்கள் இருக்கிறது வந்து ஹம்பினா ஹம்பிலேருந்து 6 கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கோங்க. ஆமாம், கமலாபுராவை பார்த்த உடனே எனக்கு உண்மையில ஞாபகம் வந்துச்சு, இதுவும் கல்லுகளால் செஞ்ச கோயில்கள் இருக்கிற இடம். மாமல்லபுரமும் கல்லுகளால் செஞ்ச இடம், பல்லவர்கள் உள்ளது. கமலாபுராவுக்கும் மாமல்லபுராவுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குன்னு நினைக்கிறேன். இவ்வளோ அழகான இடமா இருந்திருக்கு. நம்ம அவரு நிற்க வச்சுட்டு பாருங்க, மீன்லாம் இருக்குது ஃபுல்லாக. இந்த பக்கம் வந்து நம்ம விஜயநகர பேரரசு கம்ப்ளீட்டாக ஒரு கலை நய படைப்பை கொட்டுட்டாங்க. ஹம்பி கண்டிப்பாக யாருனாலும் வாங்குங்க, சூப்பரான பிளேஸு. நல்ல ஒரு 2 நாள் ஹம்பியை சுற்றி பார்க்குறதுக்கு இடங்கள் இருக்குது. நல்ல அமைதியான ஊர் வேறு, கச்சா முச்சான்னு இல்லை என்னென்ன நல்ல ஒரு அமைதியான ஊர். டூரிஸ்ட்டு வரும்போது வராதிங்க, அதாவது லீவு நாள் அப்படின்னு பார்த்து வராதிங்க. ஃப்ரீயான நாளில் வாங்க, ஜம்முன்னு என்ஜாய் பண்ணலாம். ஹம்பி கண்டிப்பாக நீங்கள் பார்க்கக்கூடிய இடம். நான் இன்னொரு நாள் ஃபேமிலியோடு வந்து ஃபுல் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டுறேன். எனக்கு நிச்சயமாக இன்னொரு வாட்டி I will back again to Hampi. இப்போ இதான் கரும்பு விவசாயம் நிறையா என்ன இங்கே? ஆமாம், ஃபுல்லாக கரும்பு வண்டிலாம் நிறைய பார்க்குறேன். இந்த பக்கம் கரும்பு நிறைய போட்டிருக்காங்க. ஏதோ ஒரு இதில் படித்த ரீல்ஸில் பார்த்தேன், கரும்பு அதாவது சக்கரை உற்பத்தியில் கர்நாடகா தான் நம்பர் 1ல் இருக்குது அப்படின்னுட்டு. ஆனால் நம்ம ஆளுங்க சொல்கிறாங்க நம்ம தமிழ்நாடு தான் இருக்குன்ட்டு. கீழே கமெண்ட்டில் போய் படித்தா எல்லாம் சண்டை போட்டு கிடக்காங்க.
நல்ல ட்ரெடிஷ்னலான ஊருங்க. கச்சா முச்சான்னு இது இப்போ இது பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட்டுன்ட்டு அங்கங்கே ரெசார்ட்டு கட்டுறதோ ஹோட்டல் கட்டுறதோ இது மாதிரி காடை கழித்து பில்டிங்ஸ் கட்டி வைக்கிறதோ தோட்டம் கட்டி வைக்கிறதோ இல்லை. உயரமான பில்டிங்கே இல்லை. அருமையான ஒரு இடம். மகாபலிபுரம் பாருங்கள், டோட்டலாக மாறி போச்சு. மகாபலிபுரத்தில் ஒரு பழைய காலத்து ஃபீல் வருதா பாருங்கள், வரல. ஆனால் இங்கே வந்து நீங்கள் அந்த ஹம்பி அந்த டெம்பிள் அந்த கலை பொக்கிஷன்லாம் இருக்கிற இடத்துக்கு போனீங்கன்னா நீங்களே அந்த இடத்துல பழைய காலத்தில் நிற்கிற மாதிரியே இருக்குது. இந்த வண்டி தாங்க ஷேர் ஆட்டோ. நான் ஓட்டின மொதல் வண்டி மினிடர், ஃபோர்ஸ் மினிடர். நான் இருக்கும்போது டெம்போ மினிடர்னு இருந்துச்சு. இந்த ஏத்தால வருது பாருங்கள், இதே வண்டி தான், லோடு வண்டி. இந்த எல்லோ கலர் ரெட் கலரில் இருக்குல்ல, இதில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டேரிங்கை பிடிச்சது. இந்த வண்டி இங்கே இருக்குது, நல்லா ரிவ்யூ பண்ணலாம். நிறைய நிற்கிது. இது இங்கே வந்து நிறையா வெல்லம் ஃபேக்ட்ரி இருக்குங்க, ஜாக்கரி. இங்கே வந்து எல்லா டீ வந்து ஜாக்கரியில் தான் போடுறாங்க. அதை வெள்ளத்தில் பணம் நம்ம இது வெல்லம் இருக்குல்ல, மண்டை வெல்லம், அது தயாரிக்கிற குட்டி குட்டியாக புது வச்சுருக்காங்க. நானும் நினச்சேன் சுகர் ஃபேக்ட்ரிக்கு கொண்டு போகிறாங்கன்ட்டு. டிராக்டரில் வச்சு எங்கடா போகிறானுங்கன்னு பார்த்தா அவனுங்க இங்கே எல்லாமே வெல்லம் ஃபேக்ட்ரி இருக்குது. வெல்லம் சின்ன சின்ன ஃபேக்ட்ரியாக இருக்குது. நமக்கு கூகுள் இப்போவே 5 மணிக்கு தான் போய் சேருவோன்னு சொல்லுது. விஜய் இது சத்தாராக்கு. நாங்கள் எத்தனை மணிக்கு போய் சேருவோன்னு தெரியல. ஆனால் பகல் முழுக்க கொஞ்சம் நிப்பாட்டாமல் அடிச்சோன்னு ஜம்முன்னு போயிடலாம். கோயில்கள்லாம் அழகழகாக இருக்குங்க. அதான் இனிமேல் காலையில் நேரம் பற்றிலாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. எல்லாம் ஏறி உள்ளே வர்றதும் பைக்கை நடுவில் குறுக்கால போடுறதும் நிறையா இருக்கும். அது ஆல் ஓவர் இந்தியா ப்ராப்ளம். ஆ இல்லை, இங்கே பெட்ரோல் பங்கு அடிக்கடி வர மாட்டேங்குதுல்ல, அதனால் போட்டுறது நல்லது. ஒரு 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 ஊராக விட்டோம்னா 50-60 கிலோமீட்டருக்கு பெட்ரோலே இருக்க மாட்டேங்குது. அதனால் இருக்கிற இடத்துல போட்டுறது நல்லது, போட்டுருங்க. கர்நாடகா வந்தீங்கன்னா இதை மைண்ட் பண்ணிக்கிடுங்க காய்ஸ். ஒவ்வொரு ஒரு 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 ஊரில் பெட்ரோல் பங்க் இருந்துச்சுன்னா பல ஒரு 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் பெட்ரோல் பங்கே இருக்க மாட்டேங்குது. நம்ம சரி அடுத்த பங்கு போடலான்ட்டு ஒரு 30 கிலோமீட்டர் டியூரேஷன் வச்சுட்டு போனோம்னா இருக்க மாட்டேங்குது. ஆமாம், கேனில் வைக்கிறாங்க. அப்புறம் can petrol வாங்கினா அது தண்டம். அட்டாட்டா, வண்டி கிளம்புன உடனே ஒரு ஹைவே வந்துருச்சுங்க. ஒசப்பேட்டைன்னு ஒரு ஊரும் வந்துருச்சு. இந்த பக்கம் பாருங்க, ஓடா அப்படின்ன மாதிரி போச்சு. நல்ல வேளை ஒரு ஹைவே பைபாஸ் போட்டு வெளியே தள்ளிவிட்டான். இல்லைன்னாச்சுன்னா உள்ளே போய் நாங்கள் சிக்கி சீரழிஞ்சு சின்ன பணமாகி காலங்காத்தாலே ஏன்டா இந்த இளவு ரைடா அப்படின்ற மாதிரி ஆயிருக்கும். பரவாயில்ல, இன்னைக்கு கொஞ்சம் தப்பிச்சிட்டோம். இது ஃபுல்லாக ஹைவே போய் அந்தால எங்கேயோ போயிடுது. சத்தாரா மகாராஷ்டிராவில் இருக்குது. இப்போ கர்நாடகாவில் இருக்கோம் நாங்கள். இங்கேருந்து அப்படியே கிளம்பி மகாராஷ்டிராவுக்கு போகிறோம். Right side. ஐயோ, இவ்வளோ பெரிய பில்டிங்கு. ஆமாம், என்னங்க இது டப்புன்னு ஏதோ மாதிரி ஆகிப்போச்சு.
ஆமாம், அந்த அம்மா சொல்லிச்சுல நேற்று டீ கடை அம்மா, இது அங்கே இருக்கு, நீ போகிற வழியில பார்த்துருப்ப. அவரோட வீடா, எம்எல்ஏவோட வீடா, அது ஆஃபீஸா, அந்த கெஸ்ட் ஹவுஸா அந்த பக்கம் இருக்குது. தம்பி பார்த்து ஓட்டு வண்டியை. நான் இந்த சைக்கிள் தம்பி தான் சொன்னேன், லாரிக்காரன் தம்பியை சொல்லலை. அவர் சொன்னாரா நம்மளை நசுக்கிடுவாரோ இல்லையோ. ஆ சரிண்ணா சரிண்ணா, போயிட்டேண்ணா. Hosapete, thank you, visit again, city municipal council Hosapete. இங்கே அப்புறம் நம்ம ஒரு 4 வே லைன் வந்துருச்சுங்க. ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தா, துங்கபத்ரா டேமு. அந்த டேம் இங்கே சொன்னாங்கல்ல, இது இங்கே தான் இருக்குன்னு. Welcome to Tungabhadra dam. டேமுக்கு ஏன் இவ்வளோ பெரிய பாதுகாப்பு? நம்ம ஊர்லலாம் அப்படி. ஓ, அதை வேடிக்கை பார்க்க போகலாமோ? லைட்டிங்லாம் போட்டுருந்துச்சு, அதானே இது டேம் வந்து துங்கபத்ரா டேமுடைய மீன் பிடிச்சி வந்து இங்கே விற்கிறாங்க போல இருக்கு. அதாங்க, நம்ம ஹம்பி வந்தாச்சுனாலே 2-3 நாள் இங்கே சுற்றி சுற்றி அலைஞ்சு அலைஞ்சு பார்க்குறதுக்கு சௌரியமாக இருக்கும். கார்லாம் வச்சுருந்தீங்கன்னா, ஃபேமிலியோட காரில் வந்தீங்கன்னா சூப்பராக சுற்றி பார்க்கலாம். எவ்வளோ நாள் தான் தமிழ்நாட்டையே சுற்றிட்டு இருப்பியா? வாங்க இந்த பக்கம் கர்நாடகா, கேரளா எல்லாம் பார்த்துருப்பிய. கர்நாடகா பக்கம் இவ்வளோ இடங்கள் இருக்குது பாருங்க. ஹம்பியை மையமாக வச்சு வந்தாலே ஒரு 2 நாள் ஓடும் கதை. எல்லாம் என்ன சந்தன கலரில் இருக்குது? சி சந்தனம் இல்லை, ரெட் கலரில் இருக்குது. இது என்ன ஆறு? நிறைய இருக்குது இந்த பக்கம், சுற்றி சுற்றி ஆறா ரிவராக இருக்குது. தான் இருக்குது துங்கபத்ரா டேம். இதாக இருக்குது, பெருசாக இருக்குங்க துங்கபத்ரா டேம். தண்ணியை திறந்து விடும்போது லைட்டு போடுவாங்க, சூப்பராக இருக்கும். கலர் கலர் லைட்டாக போடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தாச்சு, அவ்வளோதான். துங்கபத்ரா டேம் பக்கெட் லிஸ்ட்டில் டிக்கு முடிஞ்சு போச்சு, பார்த்தாச்சு. வேலை ஓவர். ஹாய் ப்ரோ, 2023 குதிரை, அவர் கரும்புலி ஓட்டுறாரு. ஆ வரட்டுமா? 120, 100 போதும். 100ல் போகப்பா போதும். அக்கா ஹெல்மெட் இல்லாமல் போகிறாங்க, பார்த்து வாங்க. அக்காவை பார்த்து வராதீங்க, வண்டியை பார்த்து வாங்க. எல்லாம் வந்து அப்படியே தான். ஊருக்கு ஹெல்மெட்டுக்கு சம்பந்தமே கிடையாது. ஹெல்மெட்னா கித்தனா கேஜி அப்படிம்பாங்க. இந்த பாருங்க மறுபடியும் ஒன்று பெரிய டேமு, பிக்கெஸ்ட் டேம் இதை. நம்ம ஊரில் மேட்டூர் டேம் மாதிரி இது பிக்கெஸ்ட் டேம் போல இருக்கு. இது என்ன நதி? காவிரி தானா? துங்கபத்ரா ரிவர், ரிவரே துங்கபத்ரா ரிவர் தான். இந்த கொஞ்ச தூரத்தில் மகாராஷ்டிரா. இது நார்த்துக்கு உத்தர கர்நாடகா. இதுக்கு வந்து அவங்க வச்சிருக்க பேர் உத்தர கர்நாடகா. உத்தர கர்நாடகானா நார்த்து கர்நாடகா.
நம்ம நார்த்து கர்நாடகாவில் இருக்கோம். போங்க, இதெல்லாம் இந்த பக்கம்லாம் வருவேன்னு நினச்சி கூட பார்க்கல. ராஜஸ்தானுக்கு போகிற யாராவது இந்த பக்கம் வருவாங்களா? எவனாவது இங்கே வருவானா? விளக்கு வச்சு வச்சு போய்ங்க. நீ தாண்டா டிரைவரு, நீ தாண்டா ரைடரு. ஏ ஐயோ ஐயோ, எந்த பக்கம் ராஜஸ்தான் போகிறதுக்கு ஏகப்பட்ட ரூட்டு அந்த பக்கம் இருக்குது. அதை விட்டு விட்டு நார்த்து கர்நாடகா வழியாக போய் மகாராஷ்டிராவை பிடிச்சி, ஐயோ ஐயோ. TN 80 இங்கே வண்டி நம்ம வண்டியும் இங்கே வருதே. அழுக்கு ஊருன்னு சொல்லுவாங்கல்லாங்க, அதுதாங்க ஒசப்பேட்டை. பயங்கர அழுக்காக இருக்கு. ஆளுகளும் அழுக்காக இருக்குது, ட்ரெஸ்ஸும் அழுக்காக இருக்குது, ஊரும் அழுக்காக இருக்குது. எல்லாம் இந்த ஏதோ ஒரு செம்மண் கலரில் ஒன்று இருக்குது இந்த வண்டி. இதெல்லாம் பாருங்கள், இந்த இடத்துலாம் பயங்கர மோசமாக இருக்குது. ஹன்குண்ட் அப்படிங்கிற ஒரு ஊர் வந்திருக்கு. காலையில் நேரம் ஃபுல்லாக ஹைவேல ஏறினது நான் சந்தோஷப்பட்டா, கடைசியில் இப்போது ஃபுல்லாக லாரி டைவர்ஷனு வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. வண்டி நின்றுக்கிட்டே இருக்கு. நம்மளை லெஃப்ட்டு போக சொல்லுதுனே. ஹைவேலேருந்து கீழே இறக்கி விடுது. டிஎன் இது ஹை நான் சொன்னேன்ல, எஸ்ஹெச்சுக்கு இறக்கிட்டு இன்னொரு ஹைவேல ஏற்றுது. என்னடா இது கொப்பல் மாற்றி மாற்றி செய்த வச்சு செய்து நம்மளை. டோல்கேட்டுக்கு காசு இருக்குதா? அப்படியே நம்ம மகாராஷ்டிரா, நடு மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம்லாம் வந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்படியே தெரியுது. அதே மாதிரி தான் தெரியுது, கர்நாடகா மாதிரியே இல்லை. நம்ம லடாக் போகும்போது மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராலாம் இப்படி தான் இருக்கும். சேம் அப்படியே இருக்குங்க. வெயில் ஏறாமல் இருந்தால் சரிதான், வெயில் ஏறிச்சுன்னா சோலி முடிஞ்சிட்டு. புதுசாக மாற்றின பேட்ரி பல்ல இழிக்குதுங்க. அப்படியே ஆஃப் ஆகிட்டு அந்த லைட்டு எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ ஹார்னு கூட அடிக்க மாட்டேங்கி, ஹார்னு சவுண்டு கூட கேட்கல. இப்போ அங்கங்கே ஒவ்வொரு மீட்டர்லாம் ஒன்று ஒன்றா ஓட ஆரம்பிக்குது. அதான் என்ன பண்ணுன்னு தெரியல. இப்போ எலக்ட்ரிக்கல் கடை ஏதாவது இருக்கிற மாதிரியான இடத்துல நிறுத்தி இங்கே கொஞ்சம் செக் பண்ணலான்னு பார்க்குறேன். மதுரை மெஸ்ஸுன்னு போட்டிருக்கு பாருங்களேன். தமிழ்நாடு ஆள் வண்டிலாம் வர்றதுனால இப்போ நான் என்ன பண்ணேன்னு தெரில. இங்கே இதில் ஏதாவது இருக்குமா கடைகள்? என்ன இது ஆரம்பத்துலேருந்தே பேட்ரி தான் இஷ்யூ ஆகிட்டே இருக்குது எனக்கு. ச்சே, எரிச்சலாக இருக்குது. பேட்ரி நல்லா தான் இருந்திருக்கும், ஏதோ லூஸ் கான்டாக்ட் இருந்திருக்கு. அதே லூஸ் கான்டாக்டே இப்போவும் தொடருது. இந்த லேடி தூங்கிட்டு வருது. ஏம்மா எந்திரிம்மா, விழுந்து விழுந்து தொலைச்சிருப்பு. சுத்தமாக சொல்லி முடிஞ்சிட்டுங்க வண்டி. வண்டி ஆஃப் ஆகிட்டு. சுத்தமாக அந்த சார்ஜ் இல்லாமல் அது எல்லாமே ஃபுல்லாக பிளிங்க் ஆகுது. எல்லா ஐசியும் பிளிங்க் ஆகுது. ஸோ கடவுளை. அவருங்க அவருங்க போயிட்டாரா?
பேட்ரி ஏறல, பேட்டரி சார்ஜ் ஏறல. அவர் எங்கே வரலையாப்போ? அண்ணா ஃபியூஸ் போயிடுச்சு, ஃபியூஸ் எரிஞ்சிருக்கு. இது என்ன ஃபியூஸ்ன்னு தெரியல. ஃபியூஸ் எக்ஸ்ட்ரா ஃபியூஸ் வச்சுருப்பாங்களா இதில்?
இருக்கணும்.
இருக்கும். என்ன ஆம்ஸ் மட்டும் தெரியும்.
இந்த பாருங்க, இதுதான் எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கு வைக்கிற இடம்.
ஆமாம், அதில் இல்லையே.
இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த ஒயரில் ஒரு சின்ன ஒரு மெல்லிஸ் ஒரே ஒரு இதை மட்டும் எடுத்து கட் பண்ணு.
ஒயர் தான் போடுறது.
5A தானே அது?
இல்லை, சம்டைம் ஆர்டர் நீங்கள் இப்படி இருந்து ஒட்டி இருக்கிறது மாறிடும், குழப்பிடக்கூடாது. அதனால் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். 30 30 20 15, 30 30 20 15. ஸோ லாஸ்ட் பீஸ் என்னது?
5A.
5 ஆம்ஸா?
5 ஆம்ஸ். 5A.
இல்லை, அது இல்லை.
இல்லை,
ஸ்பேரை காணோம். 5 ஆம்ஸ்னால் ரொம்ப மெல்லிஸாக இருக்கும்.
10 பேசம் 10 கூட போடலாம்.
என்ன எளவுனே தெரில. ஆ 10
10 போடலாம். 5 ஆம்ஸ். ஆமாம், 5 ஆம்ஸ் தாங்கலன்னா
அதுக்கு எக்ஸ்ட்ரா இது இல்லாமல் வச்சுருக்கானுல.
அதான் அது மாதிரி இமீடியட்டாக ஷார்ட்கட் ஃபாலோ பண்ணக்கூடாது.
எப்படியோ வேலை பார்த்துருக்காங்க கம்பெனியில்.
எல்லாம் பிரச்சனை இருக்குது, போகுது.
கம்பெனி விட்டு வெளியே எங்கேயுமே நான் இது வரைக்கும் இதை பற்றி வண்டியை பற்றி தெரியாதுல்ல, எங்கேயும் விட்டதில்லை.
பிரச்சனையை சரி பண்ணிட்டு தான் அப்புறமா பண்ணணும்.
கம்பெனியில் என்ன எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கூட எல்லாமே வச்சுருப்பானுவோ.
என்ன வேணும்?
ஏதாவது
என்கிட்ட டெஸ்டர் எல்லாமே இருக்கு, எடுத்துன்னு வரவா?
எங்கே என்னன்னே தெரில. கர்நாடகாவில், நார்த் கர்நாடகாவில் இருக்கும்.
கொடுங்க.
உங்கள்கிட்ட இருக்கா?
ஆ, என்கிட்ட இருக்கு.
என்கிட்ட இது இருக்கு அந்த, ஆனால் வண்டிக்குள்ளே கிடக்கு.
ஆ
எடுத்துடலாம்.
கடவுள், இப்படியா நமக்கு நடக்கணும் என்ன நடு வழியில்? இப்போ நான் மட்டும் பாதிக்கப்பட்டால் பரவாயில்ல, மூணு பேர் பாதிக்கப்படுறாங்க. என்ன நான் மட்டும்னா பரவாயில்ல, 3 பேராக உட்கார வேண்டியிருக்க ஒரு ஆளுக்கு பாதிப்புன்னா.
குறிப்பாக வருமே ஒருத்தருக்கு ஒருத்தர்.
ஆனால் சார்ஜ் சுத்தமாக ஏறலை. கொஞ்ச நேரம் அப்படியே வந்துட்டே இருந்துச்சு, ஆஃப் பண்ணாமல். நானும் சரி ஏதாவது
இல்லை சார், இருங்க இருங்க, என் வண்டிக்குள்ளே இருக்கு.
பைக்கு சர்வீஸ் கடை வர்ற இடத்துல பார்ப்போமே அப்படின்னுட்டு வந்துட்டே இருந்தேன். இது கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக சார்ஜ் இறங்கிடும்ல, பேட்டரியிலேருந்து அப்படியே ஆஃப் ஆக ஆரம்பிச்சிட்டு ஒன்று கொஞ்சமாக இறங்கிச்சு. நல்ல வேளை அந்த ஒரு மாதிரி இறக்கத்தில் இறக்கி வண்டியை இடித்து செகண்ட் இயரில் போட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறேன், அப்படியும் ஸ்டார்ட் ஆகலை. வேணா ஃபியூஸ் மாற்றினாலாவது சார்ஜ் ஏறுமா? அப்போ ஃபியூஸ் மாற்றிட்டு நாங்கள் என்ன பண்ணணும், அப்போ இடித்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ அடுத்து நியர்பை எங்கே ஊரே இல்லை, நெக்ஸ்ட்டு எந்த ஊர் இருக்குது என்னன்னு தெரியல. நடுக்காட்டில் உட்காந்துட்ருக்கோம். டீ வாங்கிட்டு வர சொன்னேன், டீ குடிக்க சொன்னேன், நீங்களே வாங்கிட்டு வந்துட்டீங்க. டீ கடையில் வேலைக்கு சேர்ந்துட்டீங்களா?
எஸ்.
ரொம்ப நன்றிண்ணா. பாருங்க, குரூப் ரைடு வர்றதுல இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஹெல்ப்புக்கு என்ன ஏதாவது பிரச்சனைன்னா அவங்கவுங்க ஹெல்ப்புக்கு வந்துக்கிறாங்க. அண்ணா டீ. இதில் வந்து கம்பெனியில் விட்டுருந்தது எங்கேயுமே ஃபியூஸ் இல்லாமல் ஆக்கிவிட்டாங்க. நாங்களே ஒரு கம்பியை வச்சு ஃபியூஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா எக்ஸ்ட்ரா ஃபியூஸ் யார்ட்டுமே இல்லை, கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கணும் போல இருக்கு. புது வண்டி தானே நினச்சேன், இப்படி பண்ணிட்டானுங்க. பார்க்கலாம் ஸ்டார்ட் ஆகுதான்னு பார்க்கலாம்.
மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான், பைக்கு தயாரிச்சவன் நம்மளை கைய விட்டுருவான். அதான் நடக்குதுங்க இங்க. என்ன, மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான், கடவுள் காப்பாத்திடுவாரு. ஆனா வண்டி தயாரிச்சவன் நம்மளை கை விட்டுருவான்.
அவன் அப்படிதான்.
அப்படிதான் இருக்கு.
காசு வாங்குற வரைக்கும் தான் உண்மையா இருப்பான்.
ஆமா ஆமா, வண்டியில 1008 நோட்டா நொசா.
சர்வீஸ்.
சர்வீஸ் ஏகப்பட்ட. ஐயோ, இப்போ வரும்போது கூட வண்டியை பக்காவா ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு போய் கொடுத்து, அவன் என்னென்ன மாத்தணும்னு சொன்னானோ அத்தனையும் மாத்திட்டு, ஃபியூல் இன்ஜெக்ஷன்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சுன்னு சொல்லி மாத்தினா பார்த்துக்கிடுங்க. அது தேவையே இல்லைன்னு அதை மாத்தினதுல வண்டி வந்து குறுக்கு குறுக்கு குறுக்குங்குது. 2000 ஆர்பிஎம்முக்கு மேலே ஓடிக்கிட்டு இருக்கு. கரும்புலி வந்து, கரும்புலி நல்ல வண்டி தான், அதுக்குண்டான மெக்கானிக் தான் சரியில்லை. இப்போ அடுத்ததெல்லாம் வந்து கம்பெனியில் விடவே கூடாது, வெளியில் விட்டு சரி பண்ணிடணும். இன்ஜினே மாத்துறதா இருந்தாலும் வெளியில் விட்டு தான் மாற்றணுங்க. இல்லையா, அண்ணன் வந்து ஏதோ போட்டு விட்டுருக்காப்புல. என்ன போட்டிருக்கீங்கன்னா, ஃபியூஸ் போட்டிருக்கீங்களா?
ஃபியூஸை இப்போதைக்கு போட்டிருக்கோம்.
எங்கே ஷார்ட் ஆச்சுன்னே தெரில. இப்போ எல்லா ஒயருமே நான் வந்து ஆக்சுவலி ஒயரிங்கே எக்ஸ்ட்ரா எதுவுமே பண்ணதில்லை. ஒரே ஒரு ஃபாக் லைட் மட்டும் தான் போட்டிருக்கேன். அதுவும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அது இப்போ போட்டதா, நமக்கு ஆரம்பத்தில் போட்டது வண்டி நார்த் ஈஸ்ட் போகும்போது அதே லைனில் தான் இன்னொரு வாட்டியும் போட்டிருக்கு. வேற எதுவுமே பண்ணலை. எப்படி தான் அந்த பிரச்சனை வந்துச்சுன்னே தெரில. இந்த பிரச்சனையினால இப்போ நாங்கள் நாலு பேருமே நடு ரோட்டில் நிற்கிறோம். பாப்பா, இனிமே இங்கே முன்ன வண்டி சரியாகலைன்னா இங்கிட்ட தான் படுத்து தூங்கணும். இப்போ தான் ரைடு ஸ்டார்ட் பண்ணி 1.5 மணி நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ளே இந்த பிரச்சனை. ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போமா? இப்போ தள்ளி தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க வண்டியை. டோ பண்ணி, ஒரு வண்டியை இன்னொரு வண்டி டோ பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா வண்டி சுத்தமாக பேட்டரி இல்லை, தள்ளி தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பார்த்துக்கலான்ட்டு போகிறோம். பார்க்கலாம் ஸ்டார்ட் ஆகுதா இல்லையான்னு தெரியல. பேட்டரியில் கொஞ்சமாக இப்போ இருந்த கொஞ்சம் இருந்த கரண்ட்டும் போயிடுச்சுல. ஹெட்லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்கு, அதான் பிரச்சனை. ஹெட்லைட் இல்லைன்னா இப்போ பேட்டரி நிற்க உட்காந்துட்டு.
பேட்டரி.
இந்த பக்கம் வாங்க.
ஆஹா ஆஹா ஆஹா, வேணாம் வேணாம். பாக்ஸை உதைங்க, பாக்ஸை உதைங்க. பாக்ஸில் காலை வச்சு தள்ளுங்க.
பாக்ஸ்ல கால் வைக்கணும். இடிக்குது அவருக்கு பம்பர்.
அதான், இல்லை, பாக்ஸில் வச்சா இடிக்காது. பாக்ஸ் தாங்கும்ல?
ஆமா ஆமா.
பாக்ஸில் தாங்கும், பாக்ஸில் தாங்கும்.
நான் கையில தள்ளுறேன்.
ரெண்டு பேர் தள்ளுவோம்.
இந்த இதுல இருந்து அது வரைக்குமா?
நாங்கள் தள்ளுறோம், ட்ரை பண்ணுவோம்.
முடியும்.
ஏன்னா பவரான ஆள் இருக்கு.
இறக்கமா தான் இருக்குது.
வெயிட் சுத்தமா வெயிட் இல்ல, பயங்கர வெயிட்.
உங்க வெயிட்டுக்காக தள்ளிட்டீங்க. நீங்களாம் தள்ள சொன்னா நான் தான் பின்னாடி போவேன்.
சார்ஜ் ஏறுது, பேட்டரி லைட் ஆஃப் ஆயிடுச்சு. சார்ஜ் ஏறுதுனே, பேட்டரி லைட் இப்போ ஆஃப் ஆயிட்டு இருக்கு. இன்னும் 3 லிட்டர் ஸ்டார்ட் பண்ண ஆஃப் பண்ணாம இருக்கேன். டக்குனு மாத்தி.
சீட் நட்டு தான் போடணும்.
ஒரு ஃபியூஸ் பண்ண வேலை அரை மணி நேரத்தை காலி பண்ணிடுச்சு. அரை மணி நேரம் காலி பண்ணல, வண்டி சரியாயிட்டு. இல்லைன்னா இன்னும் இங்கேருந்து இந்த பக்கம் ஒரு 38 கிலோமீட்ரு நம்ம வந்தோம்ல, தாண்டி வந்தோம்ல, அது என்ன ஒரு ஒசப்பேட்டையில் தான் ஷோரூம் இருக்குது. அது இங்கேருந்து போகிறதுக்குள்ளே பெரும்பாடு படணும். ஏன்னா 3-4 கன்ஸ்ட்ரக்ஷன், பிரிட்ஜு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருந்துச்சு. கண்டிப்பாக நம்ம டோ பண்ணிட்டு போக முடியாது. இந்த பக்கம் போகிறதா இருந்தால் குறைஞ்சது 180 கிலோமீட்டர் விஜயபுரா, அதில் தான் இருக்குது. அதில் கூட ஷோரூம் டவுட்டு தான். ஸோ இப்படி இருக்குது எஸ்டிக்கு. இந்த லார்த்து வந்துட்டாங்கன்னா நான் லடாக் போகும்போதோ கொல்கட்டா போகும்போதெல்லாம் அந்த பிரச்சனை இல்லை. எல்லா ஊர்லேயுமே எஸ்டி இருந்துச்சு. பக்கத்தில் ஒரு 40-50 கிலோமீட்டரில். இப்போ என் வண்டி கற்று கற்றுன்னு கற்றுது பற்றிலாம் நான் சார்ஜ் ஏறுறதுக்காக ஆர்பிஎம் கூட்டி 3000 ஆர்பிஎம்ல வச்சுருக்கேன் அந்த குரூஸ் கண்ட்ரோலில். ஸோ அதனால இது பண்ணிட்டு இருக்கு. கண்டிப்பாக வண்டி ரெடி பண்ணியாச்சுங்க. ஷோரூமோட இது இப்போ வந்து இதில் மெயினாக வேலை தெரிஞ்ச ஆள் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் அண்ணன் தான். செந்தில் அண்ணனுக்கு தான் இந்த எலக்ட்ரிக்கல் வேலை எல்லாமே நல்லாவே தெரியுது. அதனால ஈஸியாக டக்குன்னு ஃபியூஸுக்கு ஏதோ இது மாட்டி பண்ணிட்டாப்புல. மற்றதா இருந்தாச்சுன்னா நான் தனியாக எனக்கு ஆயிருந்துச்சுன்னு வைங்களேன், கையை தலையில் கையை கன்னத்தில் கையை வச்சுட்டு இதெல்லாம் தாப்பால படுத்துருப்போம் பார்த்துக்கிடுங்க. இதுதான் பெரிய தொல்லை. நீங்கள் வந்தாலுமே ஒழுங்காக பார்த்து எடுத்துட்டு வாங்க. நமக்கு கூடிய விரைவில் கரும்புலிக்கு எண்டு கார்டு போட வேண்டிய வேலை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலெல்லாம் ஒரு லாங் ரைடில் நம்ம பாடுபடுறதுக்கு ரெடியாக இல்லை. லாங் ரைடு போனால் பக்காவாக இந்த வண்டி பிரச்சனையே இல்லாமல் போயிட்டு வரணும். ஸோ சூன் அப்டேட்டு கண்டிப்பாக பண்ணணும். என்ன வண்டி பண்ணலாங்கிறத இப்போவே நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒவ்வொரு வண்டியாக நம்ம பார்க்க ஆரம்பிப்போம்.
ரொம்ப நேரம் விட்டுருந்தேங்க. நான் பண்ண தப்பு பாருங்க. அடுத்தது எல்லா இதுவும் ப்ளூ பச்சை கலர் ஆயிலும் ஊற்றிடுச்சு கீழே. எவ்வளோ சூடாக வருது பாருங்க. அந்த பைப்லேருந்து காற்று எவ்வளோ சூடாக வருது பாருங்க. இந்த தப்பு தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. நான் ஒரு 10-15 நிமிஷமாக இன்ஜின் இது இதாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, சார்ஜ் ஏறட்டும்னு சொல்லிட்டு அந்த ஆளை விட்டுட்டேன். அது பார்த்தா அவ்வளோ சூடு, ஓவர் சூடாயிட்டு. வண்டி ரன்னிங்லனா சூடு அது தெரியாது பத்திலா. இது வண்டி ரன்னிங் ஆகாமல் நின்ன இடத்துல நான் 10-15 நிமிஷம் விட்ட உடனே அந்த பிரச்சனை வந்துருச்சு.